எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்போ நம்ம ஒன்றாம் வீடு ஆதிபத்தியத்தை படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது லக்னாதிபதி எங்கே இருக்கலாம், ஒன்றாம் அதிபதி. இப்போ நம்ம கடந்த வகுப்பில் சிம்மத்தை பார்த்தோம். இப்போ கன்னியை பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ இது காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் வீடாக வரும். இது நிலராசி, வாழக்கூடிய இடத்தை குறிக்கிறது. ஒரு கன்னிப்பெண் தனியாக நிற்கிற மாதிரி இருக்கும். இது உபயராசி. உபயனாலே ரெண்டும் கட்டான், இரட்டைத்தன்மை கொண்ட ராசி. சேம், அதாவது லக்னாதிபதி லக்னத்தன்மை சேம் தான் இது. ஆனால் இங்கே சூரியனுக்கு பதிலாக புதனின் தன்மை, புதனின் ஆளுமை இங்கே வந்துடும். ஒருத்தர் எந்த லக்னாதிபதியாக இருக்கோ அதை போன்று தான் அவங்க பிரதிபலிப்பாங்க. அப்போ அந்த உடல், உயிர், சிந்தனை, அந்தஸ்து, கௌரவம், உருவம், இந்த தலை, இந்த செயல்திறன் எல்லாம் அந்த லக்னாதிபதி வலுவை பொறுத்து உங்களுக்கு நடக்கும். சரி, இப்போ லக்னாதிபதி இங்கேயே லக்னத்திலே இருக்கிறார். சூப்பருங்க. ஏன்னா 3 டீ கொடுத்துக்கலாங்க. திக்பலமாக இருக்கிறார். ஆட்சி மூலத்திரிகோணம் உச்சம் அடைஞ்சிருக்கிறார். சரி, ரெண்டாம் இடத்துல அவர் இருக்கலாமா? இருக்கலாம். இது நட்பு வீட்டில், சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். எப்பயுமே தனித்த புதனாக இருக்கிறது நல்லதுங்க. இங்கே இருக்கலாமா? இது பகை வீடுங்க. இங்கே இல்லாமல் இருந்தால் நல்லதுங்க. சரி, இங்கே இருக்கலாமா? இது குரு வீடுங்க. கேந்திர பலம் பெறுவாருங்க. இங்கே இருக்கலாமா? நட்பு வீடுங்க. கோண பலம் பெறுவாருங்க. சரி, இங்கே 6ல் மறைஞ்சாலும் புதனுக்கு மறைவு இல்லைங்க. அவர் நட்பு வீட்டில் இருக்கிறார். தனிச்சு இருக்கணும், நல்லது. இங்கே நீசம் அடைவாருங்க. ஆனால் லக்னத்தோட தொடர்பு கொள்றதுனால தனிச்ச புதன் கெடுதல் பண்ண மாட்டாருங்க. ஆனால் பர்சன்டேஜ் வைஸாக குறையுங்க. இங்கேயும் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா இது பகை வீடுங்க. இங்கே இருக்கலாமுங்க. கோணத்தில் இருக்கிறார், நட்பு வீட்டில் இருக்கிறார். இங்கே ஆட்சியில் இருக்கிறார், தசமகேந்திரத்தில் இருக்கிறார்.
இங்கேயும் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா இது பிடிக்காத அம்மா வீட்டில் அவர் இருக்கிறதுனால இங்கே இருக்கக்கூடாதுங்க. ஆனால் லாபஸ்தானங்கிறதுனால எந்த கிரகம் இருக்கலாம்னு ஒரு விதிப்படி இருக்கலாமுங்க. இங்கே 12ல் தன்னுடைய நட்பு வீட்டில் இருக்கிறார். அவர் 12ல் மறையிலைங்க திக்பலத்தை நெருங்கிறாருன்னு நம்ம அதை எடுக்கணும். அப்போ இங்கே 2 டிக்கு போட்டுக்கோங்க. இங்கே ஒரு டிக்கு போட்டாலும் இந்த இடத்துலேருந்து குரு பார்க்கணுமுங்க. சரி, இங்கே 2 டிக்குங்க, இங்கேயும் 2 டிக்குங்க. சரி, இங்கே இப்படி சேர்ந்துட்டா நீங்கள் 3 டிக்கு கூட போட்டுக்கலாம். ஆனால் தனிச்சு மட்டும் இருந்தால் ஒரு டிக்கு தான். சரி, இங்கே இருக்கலாமா? சனி நட்பு வீடு தாங்க, ஒரு டிக்குங்க. இங்கே கோணத்தில் இருக்கிறார். தனித்த புதன் சுவருங்கிறதுனால கோணத்தில் இருக்கலாம்னா 2 டிக் போட்டுக்கலாம். இங்கே கேந்திர பலத்தோடு இருக்கிறார், குரு வீட்டில் இருக்கிறார், அதனால் 2 டிக் போட்டுக்கலாம். இதுதாங்க உங்களுக்கு லக்னாதிபதி நான் சொன்ன இடங்களில் இருந்துட்டா உங்களுக்கு அற்புத பலன் கிடைக்கும். அப்படி என்ன பலன்க கிடைக்கும் பாருங்க. அறிவு சார்ந்து இருப்பீங்க, கணித மேதையாக இருப்பீங்க, சிஏவாக இருப்பீங்க, வானவியலில் ஜெயிப்பீங்க, சிற்பம் சிலை செய்யக்கூடியவங்களாக இருப்பீங்க, ஓவியம் வரைய தெரியவங்களாக இருப்பீங்க. இது வந்து ஒரு நடிப்பு வீடுங்க, நகைச்சுவை வீடுங்க. ஜோதிடராக இருக்கலாம், எழுத்தாளராக இருக்கலாம், பேச்சாளராக இருக்கலாம், நெறியாளராக இருக்கலாம், கம்ப்யூட்டரில் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஐடி ஃபீல்டில் இருக்கலாம். புதுசாக எலக்ட்ரானிக் கருவி வந்துருச்சுன்னா அதை உடனே கண்டுபிடிக்கக்கூடிய திறமை அவங்களுக்கு இருக்கும். கணிதம் ஏற்கனவே சொல்லிட்டு 2 தடவை வந்துருச்சு. சொல்லிக் கொடுத்தல், அதாவது டீச்சராகவோ ப்ரொஃபஸராகவோ இருக்கலாம். அதோடு வந்து லக்னத்துக்கு 2 10ஓட குரு சம்மந்தப்பட்டிரணுமுங்க. அப்படின்னா தான் அந்த சொல்லிக் கொடுத்தல் வருமுங்க. எல்லாமாவே இருக்கலாமான்னா எல்லாமாவே இருக்க முடியாதுங்க. சரிங்களா? ஏதாவது ஒரு துறையில் அவங்க ஜெயிப்பாங்க, மற்ற கிரகங்களை பொறுத்து இருக்குங்க. ஆனால் எதுலேயோ ஒன்றில் திறமையாக இருப்பாங்க கண்டிப்பாக, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, இப்போ சேம் அதே தான். இப்போ இவரோட சனி கூட ஓரளவுக்கு சேரலாங்க, ஏன்னா அவர் நண்பருங்கிறதுனால. ஆனால் இருந்தாலும் பாபத்துவம் தாங்க. இப்போ இவர் 100% இருந்தவர் இந்த சனி இருக்கிறதுனால 40% இழந்துட்டாருங்க. அப்போ 60% தான் பலன் கொடுக்குங்க. ஆனால் செவ்வாயும் கூட சேர்ந்துட்டாரு, இல்லை ராகுவும் கூட சேர்ந்துட்டாரு அப்படின்னா சுத்தமாக இந்த 1ஆம் இடமே கெட்டு போச்சுங்க. ஜாதகரே கெட்டு போயிட்டாருங்க.
லக்னம் லக்னாதிபதி ரெண்டும் கெட்டதுனால அவங்களுக்கு ஒருவேளை 5ஆம் இடம் வலுத்திருந்தால் அவங்க பாட்டன் தாத்தா சொத்தால் வாழ்வார். 7ஆம் இடம் வலுத்திருந்தால் இவர் வீட்டில் இருப்பார், மனைவி சம்பாதிச்சு போடுவார். 9ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருந்தால் அவங்க தந்தை இருக்கிற வரைக்கும் இவருக்கு உழைச்சி கொட்டுவாருங்க. எல்லாமே கெட்டு போச்சு அப்படின்னா சுத்தமாக அந்த ஜாதகர் நடுத்தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பாருங்க. சரிங்களா? சரி, நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை அமைக்கிறீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவன வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.